நண்பா, பெருக்கல் முறையில் 952 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 065 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 065 பெருக்கல் 952 அதை கால்குலேட் பண்ணோம்னா 618 80. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 618 நோட் பண்ணிக்கிறோம். 618. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 210. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 210 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 210 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணோம்னா 199 920. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 199 நோட் பண்ணிக்கிறோம். 199. அடுத்து பார்த்தீங்கன்னா 637 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 637 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணோம்னா 606 424. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 606 நோட் பண்ணிக்கிறோம். 606. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 176. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 176 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 176 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணோம்னா 167 552. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 167 நோட் பண்ணிக்கிறோம். 167. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 754. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 754 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 754 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணோம்னா 717 808. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 717 நோட் பண்ணிக்கிறோம். 717. அடுத்து பார்த்தீங்கன்னா 950 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 950 பெருக்கல் 952 இதை கால்குலேட் பண்ணோம்னா 904 400. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 904 நோட் பண்ணிக்கிறோம். 904. அடுத்து பார்த்தீங்கன்னா 251 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 251 பெருக்கல் 952 இதை கால்குலேட் பண்ணோம்னா 238 952. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 238 நோட் பண்ணிக்கிறோம். 238. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் 380. மூணாம் நம்பர் ஏ போலியும் எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 380 பெருக்கல் 952 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 380 பெருக்கல் 952 இதை கால்குலேட் பண்ணோம்னா 361 760. இதில் முதல்ல நம்பர் 361 நோட் பண்ணிக்கிறோம். 361. மூணாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 639. ஆறாம் நம்பர் பி போர்ட்லையும் மூணாம் நம்பர் சி போர்டு பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. இப்போ இது முன்னாடி பார்த்தோம்னா ஏபி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. இதுலேயும் ஏபி போர்டு பாஸ் ஆயிருக்கு. 639 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 639 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணோம்னா 608 328. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 608 நோட் பண்ணிக்கிறோம். 608. அடுத்து பார்த்தீங்கன்னா 494 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 494 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணோம்னா 470 288. இதில் முதல்ல நம்பர் 470 நோட் பண்ணிக்கிறோம். 470. அடுத்து பார்த்தீங்கன்னா 885 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 885 பெருக்கல் 952. இதை கால்குலேட் பண்ணோம்னா 842 520. இதில் முதல் நம்பர் 842 நோட் பண்ணிக்கிறோம். 842. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 276. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 276 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 276 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணோம்னா 262 752. இதில் முதல்ல குரூப் நம்பர் 262 நோட் பண்ணிக்கிறோம். 262. அடுத்தது 440 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 440 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணோம்னா 418 880. இதில் முதல்ல குரூப் நம்பர் 418 நோட் பண்ணிக்கிறோம். 418. அடுத்து பார்த்தீங்கன்னா 027 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 027 பெருக்கல் 952. இதை கால்குலேட் பண்ணோம்னா 257 04. இதில் முதல்ல கிரம நம்பர் 257 நோட் பண்ணிக்கிறோம். 257. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் 372. ஏழாம் நம்பர் பி போலியும் ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 372 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 372 பெருக்கல் 952. அதை கால்குலேட் பண்ணோம்னா 354 144. இதில் முதல்ல கிரம நம்பர் 354 நோட் பண்ணிக்கிறோம். 354. அடுத்து பார்த்தீங்கன்னா 192 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 192 பெருக்கல் 952. இதை கால்குலேட் பண்ணோம்னா 182 784. இதில் முதல் கிரம 182 நோட் பண்ணிக்கிறோம். 182. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் 912. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் ரெண்டாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 912 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 912 பெருக்கல் 952 இதை கால்குலேட் பண்ணோம்னா 868 224. இதில் முதல் கிரம நம்பர் 868 நோட் பண்ணிக்கிறோம். 868. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்டாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் 682. ஆறாம் நம்பர் ஏ போலியும் எட்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. அதாவது ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 682 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 682 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணோம்னா 649 264. இதில் முதல் குரூப் நம்பர் 649 நோட் பண்ணிக்கிறோம். 649. அடுத்து பார்த்தீங்கன்னா 811 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 811 பெருக்கல் 952. அதை கால்குலேட் பண்ணோம்னா 772 027. இதை முதல் குரூப் நம்பர் 772 நோட் பண்ணிக்கிறோம். 772. அடுத்து பார்த்தீங்கன்னா 869 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 869 பெருக்கல் 952. இதை கால்குலேட் பண்ணோம்னா 827 7 288. இந்த முதல் குரூப் நம்பர் 827 நோட் பண்ணிக்கிறோம். 827. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும். இன்றைக்கான வின்னிங் நம்பர் 727. ஏழாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் ஒரு அருமையான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இன்றைக்கி 729 பெருக்கல் 952 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 729 பெருக்கல் 729 பெருக்கல் 952. இதை கால்குலேட் பண்ணோம்னா 640 694 008. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 694 நோட் பண்ணிக்கிறேன். 694 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது 7/7/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 8ஆம் தேதி வின் W 777வது 777 இதோட கெஸ்ஸிங் எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லேருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்க தான் பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். 1ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, 1ஆம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு, 1ஆம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு, 2ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 9 நாள் ஆச்சுன்னு ஒரு 6 நாள் ஆச்சுன்னா அதாவது மாதத்தில் 14,000. 2ஆம் நம்பர் பி போர்டு இன்றைக்கி நீங்கள் கொடுத்துக்கிறாங்க. 2ஆம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு, 3ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 6 நாள் ஆச்சு, 3ஆம் நம்பர் பி போர்டு வந்து 13 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14, அதாவது 14,000. 3ஆம் நம்பர் சி போர்டு வந்து 42 நாள் ஆச்சு, மாதத்தில் 14க்கு மேலே போயிட்டு இருக்குது. 4ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 8 நாள் ஆச்சு, 4ஆம் நம்பர் பி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு, 4ஆம் நம்பர் சி போர்டு வந்து 10 நாள் ஆச்சு, இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. 5ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 23 நாள் ஆச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு 7 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். 5ஆம் நம்பர் பி போர்டு வந்து மாதத்தில் 14 ஆச்சு, 15 நாள் ஆச்சு. 5ஆம் நம்பர் சி போர்டு வந்து 11 நாள் ஆச்சு, இன்னொரு 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. 6ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு, 6ஆம் நம்பர் பி போர்டு வந்து 1 ஆச்சு, 6ஆம் நம்பர் சி போர்டு வந்து 9 நாள் ஆச்சு, இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. 7ஆம் நம்பர் ஏ போர்டு இன்றைக்கி பண்ணி கொடுத்துருக்காங்க. 7ஆம் நம்பர் பி போர்டு வந்து 9 நாள் ஆச்சு, இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. 7ஆம் நம்பர் சி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு, 8ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 1 நாள் ஆச்சு, 8ஆம் நம்பர் பி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு, 8ஆம் நம்பர் சி போர்டு வந்து 31 நாள் ஆச்சு. அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. 9ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 4 நாள் ஆச்சு, 9ஆம் நம்பர் பி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, 9ஆம் நம்பர் சி போர்டு வந்து இன்றைக்கி பண்ணி கொடுத்துருக்காங்க. 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 30 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு. 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 30 நாள் ஆயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதமாக ஆயிடுச்சு நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டு 7ஆம் நம்பர், பி போர்டு 2ஆம் நம்பர், சி போர்டு பார்த்தோம்னா 9ஆம் நம்பர் 729. நேற்று பார்த்தோம்னா 869 9ஆம் நம்பர் சி போர்டில் கொடுத்துருந்தாங்க. அடுத்தது இன்றைக்கி 729 9ஆம் நம்பர் சி போர்டு கொடுத்துருந்தாங்க. நேற்று கொடுத்த நம்பர் அப்படியே இன்றைக்கி கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டில் தொடர்ந்து கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி 9ஆம் நம்பர் அப்படியே தொடர்ந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் படி மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா இன்றைக்கி எப்படி வந்திருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்கிறதா பெண்டிங் சார்ட் படி வராத நம்பரை கூட கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலான்னு இன்றைக்கி ஏ போர்டில் பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துருக்காங்க. எப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 15 இல்லை 16 நாள் ஆக போகிற நிலமையில இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி 7ஆம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா மேக்ஸிமம் 5ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் ரெண்டு நம்பர் வந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் பார்த்தோம்னா அதாவது 3ஆம் நம்பர் மேக்ஸிமம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. 3ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் 0 இந்த 3 நம்பர் வின்னிங் வரலாம் நண்பா. சி போர்டில் பார்த்தோம்னா 3ஆம் நம்பர் மேக்ஸிமம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. 3ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. ஒரு சில டைம் பார்த்தோம்னா 1 இல்லை 2 நம்பர் தான் பெண்டிங் சார்ட் படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா 3 நம்பருமே பெண்டிங் சார்ட் படி அடிக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.